ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, அதாவது காலையிலேயே என்னுடைய ஒர்க்கை தான் பார்க்க போறோம். இன்னைக்கு காலையிலே எந்திரிச்சுன்னா எங்க அக்கா வீட்டுக்கு வந்திருக்கு. எங்க அக்கா வீட்டுக்கு வந்துச்சுன்னா எப்பயுமே எல்லா வேலையும் அதுதான் பார்க்கும். நான் வந்து சும்மா தான் இருப்பேன். அதனால அக்கா என்ன செஞ்சுட்டா, எல்லா புடவைக்கும் மொதல் ஓரடி அப்படின்னுச்சு. சரின்னு எடுத்து போட்டா நிறைய புடவை இருந்துச்சு. அதோட ஒவ்வொரு புடவைக்கும் ஓரத்தை அடிச்சு எடுத்து போட்டுட்டேன். நான் வந்து எந்த வேலையா இருந்தாலும் சரி சீக்கிரமாவே முடிச்சிடுவேன். ரொம்ப நேரம்லாம் இழுத்துட்டே போக மாட்டேன். அது மாதிரி யாரு பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன விஷயம்னா, இதுல இருக்கிற எல்லா புடவையிலையுமே ஒவ்வொரு புடவையும் ஒவ்வொரு மாதிரி, அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கு. இதுல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டா, எனக்கு கிரீன் கலர் என் ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால அந்த புடவை தான் ஃபர்ஸ்டே ஓரம் அடிச்சு போட்டேன். அதான் அது லாஸ்டா கிடக்கு. அதுக்கப்புறம் அது ரெண்டாவது அந்த ப்ரௌன் கலர்ல இருக்கு பாத்தீங்களா, இந்த புடவை வந்து என் ஃப்ரெண்டு எனக்கு எடுத்து கொடுத்தா. இந்த கிரீன் வந்து என் ஹஸ்பண்டுக்கு பிடிச்சது அப்படிங்கிறதுனால நான் வந்து என்கிட்ட அதிகமா இருக்க புடவை எல்லாமே கிரீன் கலர் தான் இருக்கும். அதுக்கப்புறம் புடவை எல்லாத்தையுமே மடிச்சாச்சு. நானும் எங்க அக்காவும் சேர்ந்து தான் மடிச்சோம். மடிச்ச புடவை எல்லாத்தையும் கொண்டு வந்து பெட்டில் அக்கா வச்சுச்சு. நான் எடுத்து பீரோல வச்சுட்டேன். மடிக்கும் போது வந்து இந்த மாதிரி தான் ஒவ்வொரு புடவையும் நான் மடிச்சு வைப்பேன். நீங்க எப்படி மடிச்சு வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அப்படியே கூடவே கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த புடவை பேர் என்ன அப்படின்னு கேட்டா அத்திப்பழம் புடவை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதுதான் பெருநாளுக்கு எடுத்தது. இதுவும் அந்த சைடு.